கண்டக்டர். ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. வருஷம் சிவ. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் அம்மா அங்கே பாரு, நெய் உள்ள நெய் பாரு, உள்ள உள்ள பீரோலுக்கு பாரு, நெய் பீரோலுக்கு போ. மெய் நெய் போ. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் சோ பேச.
9 9 அளவுக்கு. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஔம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் அசபை போற்றி. ஓம் அசபை போற்றி. திருமூலர் திருமந்திரத்தை சொல்லிக் கொண்டு வருகிறார். இந்த திருமூலர் திருமந்திரத்தை நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். இதில் 1450வது பாடல் நேற்று முடித்தோம். 1451வது பாடலிலே திருமூலர் கிரியை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறார். இறைவனை அடைவதற்கு அனைவராலும் செய்யக்கூடிய செயல்கள் தான் கிரியை என்று சொல்கிறார். 10 விதமான திசைகளுக்கும் பரம்பொருளாக இருக்கின்ற ஒரு தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வத்தை எந்த விதத்திலும் போற்றி வணங்குவதற்கு முடியாதவர்கள் என்று எவரும் இல்லை. அனைவராலும் வணங்க முடியும். ஆகவே தூய்மையான தாமரை மலர் போன்று இருக்கின்ற அவனது மேன்மைக்கும் மரியாதைக்கும் உரிய திருவடிகளின் அமைதியையும் குளிர்ச்சியையும் தருகின்ற நிழல்தான் சரணாகதி என்று சரணடைந்தால் மாயையில் சிக்கிக்கொண்டு தத்தளிக்கின்ற வினைகளால் சூழ்ந்த கடல் போன்ற இந்த உலக வாழ்க்கையை சார்ந்தில்லாமல் அந்த இறை சக்தியை நமக்குள் தரிசிக்கலாம் என்று திருமூலர் சொல்கிறார். 10 திசைக்கும் பரம்பொரு தெய்வம் உண்டே ஏத்துகிலர் இல்லை என பகமலர் கொத்து திருவடி நீழல் சரண் என தத்துவம் வினை கடல் சாராது காணுமே. காட்டில் இருக்கும் மரங்களை ஊடுருவி சென்று கோடிகாத தூரம் பரவும் நறுமணம் கவழ்கின்ற சந்தனம். இப்படி சந்தனத்தை எல்லாம் பூசி வழிபட்டாலும் வானத்தை ஊடுருவும் அளவுக்கு மிகப்பெரிய அளவு மலர்களால் கட்டிய மாலையை சூட்டி வழிபட்டாலும் என்னதான் நீ சந்தனத்தை சரி, பகவானுக்கு மாலையை சூட்டி வழிபட்டாலும் சரி, தான் எனும் எண்ணத்தையும் உடல் சார்ந்த பற்றுகளையும் நீக்கினால்தான், இறைவனை உணர்ந்து வழிபட்டால்தான் சுவையான தேனை போன்ற பேரின்பத்தை கொண்டு இருப்பதால் வண்டுகள் போன்ற அடியவர்கள் விரும்பி வந்து சரணடைகின்ற மென்மையான பூவை போன்ற இறைவனின் திருவடிகளை சென்று சேர முடியும். ஆக இறைவனின் திருவடியை சென்று சேர வேண்டும் என்று சொன்னால் தான் என்ற ஆணவத்தை விட வேண்டும், பற்றுக்களை எல்லாம் விட வேண்டும். நீ சந்தனத்தை பூசினாலும் சரி, இல்லை மிகப்பெரிய மலர்களை கட்டி போனாலும் சரி, ஒன்றும் நடக்காது என்று திருமூல சுவாமி சொல்கிறார். காணொரு கோடி கடி கமழ் சந்தனம் சொல்லுங்க வாங்க. வானுர மாமலரிட்டு வணங்கினும் அதை எத்தனை கேட்டீங்க வாங்க உட்கார்.
காலையில வந்துட்டாங்க.
Right right. ஊனினை நீக்கி உணர்பவர்க்கு அல்லது உட்கார். ஏனமர் பூங்கழல் சேர ஒன்னாதே.
நேர் வழியில் செல்ல முடியாமல் வினைகளால் அலைக்கழிக்கப்பட்டு விதி வழியே செல்லுகின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் கூட ஒளி பொருந்திய சிலம்புகளை அணிக்கும் இறைவனின் திருவடிகளை போற்றி வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் நீங்கள். அப்படி வணங்கிக் கொண்டே இருந்தால் அவனது அருளால் ஞானம் பெற்ற பிள்ளைகளாக ஆகலாம். தமக்கு நடுவில் இருக்கும் சுழுமுனை நாடியிலிருந்து அமிர்தம் சுரக்கும்படி கொடுக்கும். அந்த அமிர்தத்தை அருந்திக் கொண்டிருந்தால் வானத்தில் இருக்கும் பிள்ளைகளாகிய தேவர்களும் சென்று கைகூப்பி தொழுகின்ற அந்த ஆன்மாவை கொண்டிருக்கின்ற பிள்ளைகளாகிய உயிர்களுக்கு எல்லாம் அதிபதியாக இருக்கிற இறைவனின் திருவருளை நிரம்புகின்ற பாத்திரமாக நீங்கள் ஆறலாம் என்று சொல்கிறார். அதனால அவனை வணங்க வேண்டும் என்று ஒரு அழுத்தம் தருகிறார் நம்முடைய திருமூலர் சாமி. அதனால வினைகளால் அலைகழிக்கப்படுகின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அந்த இறைவனின் திருவடிகளை போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி வணங்கி கொண்டிருந்தால் ஞானம் பெற்ற பிள்ளைகளாக ஆகலாம். நடுவில் இருக்கும் சுழுமுனை நாடியிலிருந்து அமிர்தம் சுரக்கும்படி கொடுக்கும் என்று சொல்கிறார். கோண கன்றாயே குறைகழல் ஏத்துமே ஞான கன்றாயே நடுவே உமிதரும் வானக்கன்று ஆகிய வானவர் கைதொழும் ஆனை கன்று ஈசனருள் வல்லமாமே. கிரியை வழிமுறையை கடைபிடிக்கின்றவர்கள் இந்த உடலுக்குள் இருப்பது இறை சக்தி தான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால பணிந்து வணங்கி 8 திசைகளிலும் இருக்கின்ற மண்டலங்கள் அனைத்திலும் நிகழ்கின்ற அனைத்து விதமான செயல்களையும் செய்கின்ற ஒளியாக இருக்கின்றதும் இறைவன்தான் என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் தாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்று மனிதர்களால் செய்யப்படுகின்ற அனைத்து செயல்களும் இறைவன் தான் செய்கிறான், மனிதன் செய்யவில்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்திற்கும் அதிபதி இறைவன் தான். தாம் செய்கின்ற அனைத்து செயல்களையும் செய்வதாக எண்ணிக்கொண்டு அவற்றை அன்போடு செய்வதுதான் கிரியை வழியில் செல்லுகின்ற பக்தியின் முறைமை என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது பணிந்து என் திசை மண்டலம் எல்லாம் அது பணி செய்கின்றவா அது கூறி இது பணி மாறிட செய்பனீசன் பதி பணி செய்வது பத்திமை கானே. ஆக பக்தியின் முறையை கடைபிடிக்கின்ற பக்தன் கிரி சரியை முறைப்படி கற்று அதனை கடைபிடிப்பதையே குறிக்கோளாக கொண்டு செய்யும் பொழுது இறைவனின் தூய்மையான அருளால் யோகம் கிடைக்கப்பெறும். அப்படி தமக்கு கிடைத்த மேன்மையான யோக வழியை குறிக்கோளாக கொண்டு ஒரு குற்றமும் இல்லாமல் செய்யும் பொழுது அதன் பயனால் தமக்குள் உண்மை ஞானத்தை உணரலாம். அப்படி உணர்ந்த உண்மை ஞானத்தின் வழியாக சித்தம் தெளிவு பெறும். குருவாக இருக்கின்ற இறைவனின் அருளால் அவர் தமது சித்தம் சிவமாகவே ஆகிவிடும். பத்தன்கிரிகை சரிதை பவிலுற்று சுத்த அருளால் துரி சற்ற யோகத்தில் உய்த்த நேரி உற்று உணர்கின்ற ஞானத்தால் சித்தம் குரு அருளால் சிவமாகுமே. 1455 பாடல் நிறைவு. மீண்டும் ஒரு சந்திப்போம். சிவ சிவாவா பிவாவா தெங்கிலிவா ஜெயங்குள்ள பிரபஞ்சமாவா ஐயும் ஸ்ரீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வராவா. ஓம் நம சிவாயா. ஏரியா சார் கேட் போட்டுருங்க போட்டுருங்க சீக்கிரம். கிளாஸாக அலோகேட் பண்ணிவிடுங்க உங்களுக்கு. என்ன சார் எப்படி?